இப்பொழுதும் நமது தென்னக ரயில்வே ஜெனரல் மேனேஜர் நமது போத்தனூருக்கு கடந்த 6 மாதத்தில் 2 முறை விஜயம் செய்தார். மேலும் போத்தனூர் ரயில் நிலையத்தை இரண்டாவது முனையமாக அறிவித்து இங்கு 100 கோடி செலவில் பல்வேறு வளர்ச்சி பணிகள் விரைவில் ஆரம்பிக்கும் என்று கூறியிருந்தார். அதன்படி இப்பொழுது ஒரு 48 கோடி செலவில் 2 டெண்டர்கள் 20ஆம் தேதி, இந்த மாதம் 20ஆம் தேதி திறக்கப்பட உள்ளன. அந்த பிட்லைன் வேலைகள் நமக்கு உடனடியாக ஆரம்பிக்கப்பட உள்ளன. இந்த 48 கோடி செலவிலான பணிகள் ஒரு வருடத்திற்குள் முடிக்க கால இலக்கு நிர்ணயித்துள்ளார்கள். அது முடிந்தவுடன் இங்கிருந்து சில ரயில்கள் கிளம்புவதற்கு மிகவும் வசதியாக இருக்கும். கோவையில் இட நெருக்கடி உள்ளதாலும் சில ரயில்கள் இங்கிருந்து கிளம்பி கோவை ஜங்ஷன் வழியாக சென்னை, பெங்களூர் மற்றும் பல ஊர்களுக்கு செல்ல இது மிகவும் வசதியாக இருக்கும். இது சம்பந்தமாக நாங்கள் கோவை தெற்கு வளர்ச்சி குழு பல்வேறு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களிடமும் வசந்தராஜன் அவர்கள் உதவியுடனும் மனு கொடுத்திருந்தோம். மற்றும் எல் முருகன் அவர்களிடமும் வசந்தராஜன் மூலமாக நாங்கள் தொடர்பு கொண்டோம். அவர்கள் ஒரு 6 மாதத்தில் இதற்கான பணிகள் துவங்கும் என்று கூறியிருந்தார்கள். அதுபடி இப்பொழுது பணிகள் துவங்கப்பட உள்ளன. இது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த பணிகள் என்று நம்ம பார்த்தோம்னால் முதல் டெண்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 23 கோடி செலவில் வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா construction of limited use subway, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டே டு டே ஆப்ரேஷன் பண்ணுற அந்த பிட்டுகள்லாம் எடுக்கிறது, அந்த மாதிரி இது மேஜர் ட்ரைனேஜு, ரீடைனிங் வால் மற்றும் பிட்லைன் ஆகியவை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்காக அதை வந்து உருவாக்குறாங்க. இந்த பிட்லைன் என்பது நமது ரயில் இங்கே ஒரு நிலையம் வந்து அடைந்தவுடன் அந்த ரயில் பெட்டிகளை கொண்டு சென்று அதை சுத்தம் செய்து அதனுடைய கண்டிஷன்கள், பிரேக்கு மற்றும் எல்லா உள்ள உள்ள ஏசி மற்றும் எல்லா ஆப்ரேஷன்ஸ் அதெல்லாம் கண்டிஷனாக உள்ளதா என்பதை சரி செய்து அடுத்த முறை கிளம்புவதற்கு, அந்த வண்டியை கிளம்புவதற்கு அது உதவுகிறது. அந்த பிட்லைன் என்பது அது ஒரு டெண்டராக வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பிட்லைன் ஒர்க்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நமக்கு வந்து அதற்கு தேவையான அலுவலகங்கள் மற்றும் அதை எல்லாம் தேவை இருக்கிறது. இது இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த பக்கம்தான் நமக்கு இது பண்ணுறாங்க. அந்த இடத்துல உள்ள மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு ரயில்வே குவார்ட்டர்ஸ் ஒரு 63 டைப் 2 குவார்ட்டர்ஸும் ஒரு 63 டைப் 3 குவார்ட்டர்ஸும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண உள்ளார்கள். மற்றும் senior section engineer office, permanent way engineer office மற்றும் SMR room, station master அலுவலகம் ஆகியவை கட்ட உள்ளார்கள். அதற்கு பக்கத்தில் ஒரு ஓவர் ஹெட் டேங்க் மற்றும் கிரவுண்ட் லெவல் ரிசர்வாயர் அமைக்க உள்ளார்கள். வண்டிகளை சுத்தம் செய்வதற்கு அந்த தண்ணீர் வசதி தேவை. அதற்கு பெரிய டேங்க் ஒன்று கட்டுறாங்க. கீழே வந்து கிரவுண்ட் லெவலில் ஒரு ரிசர்வாயரும் அதுவும் கட்டுறாங்க. அந்த பணிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 கோடி செலவில் வந்து நடக்க உள்ளது.
எங்களுக்கு என்னவென்றால் இது வந்து நமக்கு 20ஆம் தேதி டெண்டர் ஓப்பன் ஆகுது. கொஞ்சம் ஓப்பன் ஆனவுடன் கொஞ்சம் விரைவாக முடித்தால் மிகவும் வசதியாக இருக்கும். ஒரு வருட காலத்திற்குள் முடித்தால் அப்புறம் நமக்கு இந்த தண்டவாளம் மட்டும் லே பண்ணால் அப்புறம் வந்து வண்டிகள் இங்கிருந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோயம்புத்தூர்லேயும் நெருக்கடி குறையும். நிறையா ட்ரெயின்கள் கோயம்புத்தூர்லேருந்து இயக்க முடியாமல் இருக்குது இட நெருக்கடி காரணமாக. போத்தனூர்லேருந்து இயங்க ஆரம்பிச்ச சில ட்ரெயின்கள் இங்கிருந்து கிளம்பினால் நாம் கோவை வழியாக செல்லலாம். அப்பொழுது நிறைய ட்ரெயின்கள் நமக்கு கிடைக்கும். வட இந்தியா நோக்கி செல்லும் ரயில்களும் மற்றும் தென்னக பகுதியில் மதுரை, திண்டுக்கல் அந்த வழியாக செல்லும் ரயில்களும் நிறைய நமக்கு வசதிகள் கிடைக்க வாய்ப்பாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம இந்த கோயம்புத்தூர் தூத்துக்குடி, கோயம்புத்தூர் ராமேஸ்வரம், கோயம்புத்தூர் கொல்லம், கோயம்புத்தூர் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மதுரை அந்த ரயில்கள்லாம் கடந்த காலத்தில் இயக்கப்பட்டு வந்தன. இந்த பிட்லைன் வேலைகள் முடிந்தவுடனே இது ஒன்றொன்றாக இயங்கினால் கோவையில் உள்ள ரயில் பயணிகள் அனைவருக்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தென்னக ரயில்வே ப்ரப்போஸ் பண்ணபடி இங்கே வந்து முதலில் வந்து 2 பிட் லைன்கள் மற்றும் 3 ஸ்டாப்பிள் லைன்கள் மற்றும் 2 சிக் லைன்கள் வர உள்ளது. இந்த பிட் லைன் என்பது வண்டிகளை மெயின்டெயின் பண்ணுவதற்கு எளிதாக இருக்கும். இந்த ஸ்டேபிள் லைன் என்பது அது முழுமையாக நம்ம மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு எல்லாம் முடிந்தவுடன் நிறுத்தி வைப்பதற்கு ஏதுவாக இருக்கும். இந்த சிக் லைன் என்பது பார்த்தீர்கள் என்றால் ஏதாவது வண்டி இங்கிருந்து கிளம்ப முடியல, ரொம்ப டேமேஜ்டு கண்டிஷனில் இருக்குது, ஃபர்தர் மெயின்டெனன்ஸ் ஒரு 2 நாள் 3 நாள் பண்ணணும்னா அந்த சிக் லைனில் வைப்பாங்க. அந்த மாதிரி 2 லைன் மொத்தமாக வந்து 7 லைன்கள் அங்கே வந்து வர இருக்குதுங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.